நான் இப்போ உங்களுக்காக பேசுறத வந்து அது அப்படியே தமிழ்ல நமக்கு வந்து டைப் பண்ணி காமிக்கும் பாருங்க. தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தங்கிலீஷ்ல டைப் பண்றதை எப்படி நம்ம வந்து தமிழ்ல கொண்டு வர்றதுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். நார்மலா translator ல பாத்தீங்கன்னா தமிழ்ல டைப் பண்றதை இங்கிலீஷ்ல எடுக்கலாம், இல்ல இங்கிலீஷ்ல டைப் பண்றதை தமிழ்ல கொண்டு வருவோம். ஸோ இந்த மாதிரி நார்மலா எல்லாருமே வந்து பண்றதுதான். பட் நம்ம இந்த வீடியோல தங்கிலீஷ்ல டைப் பண்றதை எப்படி தமிழ்ல கொண்டு வர்றதுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ் கீபோர்டுகள் நிறைய இருந்தாலும் டைப் பண்றதுக்கு நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அது மட்டும் இல்லாம கீபோர்டு வந்து தமிழ் தெரியலைன்னா கொஞ்சம் குழப்பமாவே தான் இருக்கும். அது எல்லாருக்குமே மேக்சிமம் இருக்கக்கூடியதான். இன்னும் சிலருக்கு பாத்தீங்கன்னா நம்ம தங்கிலீஷ்ல டைப் பண்ணி தமிழ்ல வரக்கூடிய அந்த வார்த்தைகள் சரியா தவறாங்கிற ஒரு குழப்பமும் இருக்கும். ஸோ ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தமிழ்ல அந்த அளவு நாலேஜ் இருக்காது. முக்கியமா எழுத்துக்கள்ல குழப்பம் வந்துடும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கும் இங்க ஒரு சூப்பர் மெத்தட் இருக்கு. ஸோ நீங்க டைப் பண்ணி ஸ்பெல்லிங் சரியா தவறாங்கிற குழப்பமும் அடைய வேண்டாம். ஈஸியா நம்ம வந்து தமிழ்ல மெசேஜ் அனுப்பலாம், கமெண்ட் பண்ணலாம், எல்லாமே வந்து செய்யலாம். நார்மலா நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த மாதிரி சோசியல் மீடியாவிலையும் நீங்க கமெண்ட் வந்து தமிழ்ல கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம குறுஞ்செய்திகளும் தமிழ்ல ஈஸியா அனுப்பலாம். ஸோ அதுக்காக நம்ம பயன்படுத்த போற கீபோர்டு தான் கூகுளுடைய ஜிபோர்டுங்கிற கீபோர்டு. ஸோ இது பாத்தீங்கன்னா நார்மலா நிறைய பேர் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சிருப்பீங்க. பட் அதுல இருக்கக்கூடிய அந்த செட்டிங்ஸ், அது மட்டும் இல்லாம ட்ரிக்கும் வந்து தெரியாம இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம வீடியோக்குள்ளாடி போயிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ. இந்த வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. இந்த வீடியோ முழுசா பார்த்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழ்ல நம்மளும் தெறிக்க விடலாம்ங்கிற நம்பிக்கை உங்களுக்கும் வரும். இந்த கூகுளுடைய ஜிபோர்ட் பாத்தீங்கன்னா நார்மலா ஐபோன் யூசர்ஸ், ஆண்ட்ராய்டு யூசர்ஸ் ரெண்டு பேருக்குமே வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ ஐபோன் யூஸ் பண்றவங்க ஆப் ஸ்டோர்ல போயிட்டு இந்த ஜிபோர்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நார்மலா ஆண்ட்ராய்டு யூஸ் பண்றவங்க பிளே ஸ்டோர்ல போயிட்டு இந்த ஜிபோர்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப்புடைய லிங்க் பாத்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி டைரக்டா கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ மேல சர்ச் பார்ல ஜிபோர்டுங்கிற ஆப்பை வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் ஆயிருக்கும். நிறைய ஆண்ட்ராய்டு மொபைல்ல பாத்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆயிருக்கும். ஸோ அப்படி இருந்துச்சு நீங்க வந்து அப்டேட் பண்ணாம வச்சிருந்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்க மொபைல்ல இல்லைன்னா நீங்க வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா மெசேஜ் அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் எது உங்களுக்கு தேவைப்படுதோ அதுல வந்து கீபோர்டை வந்து முதல்ல எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து இப்போ SMS போயிட்டு உங்களுக்கு வந்து டெமோ காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கீபோர்டு வந்து ஓப்பன் ஆயிருச்சு. இப்போ இந்த செட்டிங்ஸ்ங்கிறதுல வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் மேல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களால லாங்குவேஜஸ்ங்கிறத வந்து பார்க்க முடியும். ஸோ அதுல வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா ஆட் கீபோர்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா இங்க தமிழ் இந்தியாங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ லாங்குவேஜ் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி 4 கீபோர்டு வந்து காமிக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம அதான் tanglish to Tamil, அதாவது நம்ம தமிழ் இங்கிலீஷ்ல வந்து ஏதாவது டைப் பண்ணா அது வந்து நமக்கு தமிழ்ல தரும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வெறும் தமிழ், அதாவது தமிழ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்க வந்து இதை செலக்ட் பண்ணிக்கலாம். தமிழ் கீபோர்டு, தமிழ் கீபோர்டு வேணுங்கிறவங்க இந்த தமிழ் மட்டும் இதையே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க எழுதுறதா இருந்தா இந்த கீபோர்டை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து இதை தான் செலக்ட் பண்ண போறேன். ஸோ tanglish to Tamil இதை தான் நான் வந்து செலக்ட் பண்ண போறேன். அதாவது ஏபிசின்னு இருக்கும், பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தமிழ்ங்கிறதும் இருக்கும். ஸோ இதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் கீழே டன்ங்கிற ஆப்ஷன் உங்களால் பார்க்க முடியும், அதில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அப்படியே பின்னாடி வாங்க. இப்போ உங்களுடைய கீபோர்டில் இந்த மாதிரி ஒரு சிம்பிள் உங்களால் பார்க்க முடியும், அதாவது குளோப் சிம்பிள். ஸோ இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லாங் ப்ரெஸ் பண்ணது நம்ம செலக்ட் பண்ண அந்த கீபோர்டு இதில் தெரியும். ஸோ அதில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் டைப் பண்ற ஒவ்வொரு டங்கிலீஷுமே பார்த்தீங்கன்னா தமிழ்ல எப்படி கொண்டு வர்றதுங்கிறத பாருங்க. இப்போ நான் நானுன்னு சொல்லி தான் டைப் பண்றேன். பாருங்க, நம்ம டங்கிலீஷும் காமிக்குது, அதே சமயத்துல தமிழும் காமிக்குது. ஸோ இப்போ நானுங்கிறதுல வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு சொல்லித்தரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான எது வேணுமானாலும் நீங்க டைப் பண்ணிக்கலாம். இது சோஷியல் மீடியாவா இருந்தாலும் டைப் பண்ணிக்கலாம். ஸோ ஐஃபோன் யூசர்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா இது சேம் தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ல கேளுங்க, உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். ஸோ இப்போ உங்களுடைய மெசேஜை வழக்கமாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், நம்பர்லாம் ஆட் பண்ணிட்டு. ஸோ இதுதான் உங்களுக்கு tanglish to தமிழுக்கு டைப் பண்ண வேண்டிய ஈஸி வே. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கீபோர்டு வேண்டாம், எனக்கு நார்மல் கீபோர்டு வேணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அதே சிம்பிளில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிட்டு இங்கிலீஷ்ங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு இப்படி டைப் பண்ணுறதுலையும் எனக்கு ஒரு சில சந்தேகம் இருக்கு, நான் பண்ணுறது சரியா தவறாங்கிறதே எனக்கு தெரியாது. ஸோ அப்படிங்கிறவங்க நீங்கள் ஜஸ்ட் அதே மாதிரி உங்களுக்கு தமிழ் டைப் பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, தமிழை செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்க தெரியக்கூடிய இந்த மைக் ஐக்கான்ல வந்து ஜஸ்ட் ஒரு டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன பேசணுமோ அதை வந்து பேசுங்க, அப்படியே தமிழ்ல டைப் பண்ணி கொடுத்துரும். ஜஸ்ட் இப்போ பார்த்துக்கோங்க, நான் இப்போ உங்களுக்காக பேசுறத வந்து அதை அப்படியே தமிழ்ல நமக்கு வந்து டைப் பண்ணி காமிக்குன்னு பாருங்க. ஸோ இவ்வளவுதான், ரொம்ப ஈஸி. நீங்க ஸ்பெல்லிங் மேல எல்லாம் சந்தேகப்பட வேண்டிய தேவையில்லை. ரொம்ப ஈஸியா நீங்க வந்து இந்த மாதிரி டைப் பண்ணிக்கலாம். அதாவது டைப் பண்ண வேண்டாம், வாய்ஸை அது தமிழ்ல வந்து மாத்தி கொடுத்துரும். ஸோ உங்களுக்கு எந்த சந்தேகமும் வராது. ஸோ இப்போ இந்த வாய்ஸ் நம்ம டைப் பண்றோம், இது பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் இல்லைன்னா ஒர்க் ஆகாது. நான் இப்போ ஜஸ்ட் இன்டர்நெட்டை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு வாட்டி கூட நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். பாருங்க, அது வந்து நார்மலா இங்கிலீஷுக்கே போயிடும். ஸோ தமிழ்ல வந்து டைப் பண்ணாது. பட் நீங்க கீபோர்டில் டைப் பண்றதா இருந்தா உங்களுக்கு வந்து இன்டர்நெட் தேவையில்லை. பாருங்க, ஸோ இந்த ஜி போர்டில் டங்கிலீஷ்ல டைப் பண்றதுக்கு உங்களுக்கு வந்து இன்டர்நெட் ஃபெசிலிட்டி தேவையில்லை. ஸோ பட் உங்களுக்கு வாய்ஸ் மூலம் நீங்க வந்து டைப் பண்றதா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படும். ஓவராலா இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பார்த்து இப்போ முடிச்சதும் உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வந்திருக்கும், தமிழ்ல நம்மளும் வந்து தெறிக்க விடலாம்னு சொல்லி. இப்போ நம்ம தமிழ்ல தெறிக்க விடலாங்கிற நம்பிக்கை வந்துருச்சுன்னா கண்டிப்பா நம்ம கமெண்ட்லேயே ட்ரை பண்ணி பாருங்க, தமிழ்ல டைப் பண்ணி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.